ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம பிரியா படிக்கிற ஸ்கூலில் வந்து ஃபிஃப்த்துலேருந்து சிக்ஸ்த்து போகிறவங்களுக்கு சிறார் பட்டமளிப்பு விழா வச்சுருக்காங்க.
அனுசுயா. அடுத்ததாக தன்ஷிகா.
அவள் படிக்கிறது கவர்மெண்ட் ஸ்கூல் தான். இது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்தமாரி பட்டமளிப்பு விழாவே கொடுத்ததில்லை.
தன்ஷிகா ஐந்தாம் வகுப்பு. அவர் பட்டமளிப்பு சான்றிதழை பெற்றுக் கொண்டிருக்கிறார்.
கொடுத்து பசங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்காங்க.
அவருக்கு நம்ம வாழ்த்து கரகோஷம் கொடுக்கலாம் நம்ம எல்லாருமே சேர்ந்து.
அந்த ஃபங்க்ஷன் அதுதான் கலை நிகழ்ச்சியெலாம் வச்சாங்க.
தன்ஷிகா, தன்ஷிகா. அடுத்ததாக இசை யாழினி. இசை யாழினி நமது.
பரதநாட்டியம்லாம் வச்சுருந்தாங்க. அடுத்தடுத்த நிகழ்ச்சி நிறைய இருந்துச்சு. இதுவே பசங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருந்தது. அடுத்தது பாட்டு பாட்டு நிகழ்ச்சி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா டான்ஸு, வெஸ்டர்ன் டான்ஸில் வந்து பசங்க பசங்க ஆடுறது வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சிலம்பாட்டம் வச்சுருந்தாங்க. அடுத்தடுத்த நிகழ்ச்சி நிறையா இருந்தது. பசங்கள்லாம் ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பசுமை புரட்சி வந்து ஒரு நாடகம், ஒரு ட்ராமா மாதிரி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு குரூப் சாங், ஃபிஃப்த்து படிக்கிற பிள்ளைங்கள்லாம் ஒரே கலரில் போட்டு அழகாக இருக்காங்க பாருங்கள்.